கஜிகி புயல் எச்சரிக்கை காரணமாக சீனாவின் சுற்றுலா நகரமான சான்யாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக அனைத்து வணிகங்களும் மூடப்பட்டு பொது போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. 30,000த்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த புயல் வியட்நாமை நோக்கி நகர்வதற்கு முன்பாக மாலைக்குள் சீனாவின் தெற்கு தீவு மாகாணமான ஹைனானின் தெற்கு கடற்கரையில் கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கிஷ்ட்வாரில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி காயமடைந்தவர்களை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து ஆறுதல் கூறினார். கிஷ்ட்வாரில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த மக்களுக்கு ஜம்முவில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மருத்துவமனைக்கு சென்ற மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாதிக்கப்பட்ட மக்களிடம் நலம் விசாரித்தார். ஹைதராபாத்தில் பிரபல தனியார் நகைக்கடையில் துப்பாக்கி சூடு நடத்தி கொள்ளையில் ஈடுபட்ட 6 வடமாநில கொள்ளையர்களை போலீசார் கைது செய்தனர். ஹைதராபாத் சாந்த் நகரில் கடந்த 12ஆம் தேதி பிரபல நகைக்கடைக்குள் துப்பாக்கியுடன் புகுந்த கொள்ளையர்கள் ஊழியரை சுட்டுவிட்டு 10 கிலோ வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இந்த வழக்கில் மகாராஷ்டிராவை சேர்ந்த 6 கொள்ளையர்களை கைது செய்த போலீசார் 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள், துப்பாக்கி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.